கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவர்களிடத்தில் இருக்கிறது. அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். நாம் இப்போது எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 42வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். எரேமியாவிடம் வந்து விண்ணப்பம் பண்ணும்படி கேட்டவர்கள் யார்? இராணுவ சேர்வைக்காரர் யோகனான், எசனியா மற்றும் சகல ஜனங்களும். எசனியா யாருடைய குமாரன்? ஓசாயா. தாங்கள் நடக்க வேண்டிய வழியை தங்களுக்கு தெரிய பண்ணும்படி எரேமியாவிடம் கேட்டவர்கள் யார்? இராணுவ சேர்வைக்காரர் யோகனான், எசனியா. தாங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை தங்களுக்கு தெரிய பண்ணும்படி எரேமியாவிடம் கேட்டவர்கள் யார்? இராணுவ சேர்வைக்காரர் யோகனான், எசனியா. இராணுவ சேர்வைக்காரரும் யோகனானும் எசனியாவும் எரேமியா எதற்கு இடம் கொடுக்கும்படி வேண்டினார்கள்? தங்கள் விண்ணப்பத்துக்கு. மீதியா இருக்கிற சகல ஜனங்களுக்காக கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்படி எரேமியாவிடம் கேட்டவர்கள் யார்? இராணுவ சேர்வைக்காரர் யோகனான், எசனியா. திரளான ஜனங்களில் யார் மீந்திருக்கிறதாக யோகனானுடன் இருந்தவர்கள் கூறினார்கள்? கொஞ்ச பேர். யோகனான் மற்றும் உடன் இருந்தவர்களின் வார்த்தையின்படி கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணுவேன் என்று கூறியவர் யார்? எரேமியா தீர்க்கதரிசி. யார் மறு உத்தரவாக சொல்லும் எல்லா வார்த்தைகளையும் அறிவிப்பேன் என்று எரேமியா யோகனானுடன் கூறினார்? கர்த்தர். கர்த்தர் தங்களுக்கு நடுவே எப்படிப்பட்ட சாட்சியாய் இருக்க கடவர் என்று யோகனான் எரேமியாவிடம் கூறினான்?
சத்தியமும் உண்மையுமான சாட்சியாய். நன்மையானாலும் தீமையானாலும் எதற்கு கீழ்ப்படிந்து நடப்பதாக யோகனானுடன் இருந்தவர்கள் கூறினார்கள்? தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு. தங்களுக்கு எது உண்டாகும்படி கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து நடப்பதாக யோகனானும் உடன் இருந்தவர்களும் கூறினார்கள்? நன்மை. எத்தனை நாள் சென்ற பின்பு எரேமியாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டானது? 10 நாள். தங்களுக்காக விண்ணப்பம் செய்யும்படிக்கு எரேமியாவை அனுப்பியவர்கள் யார்? யோகனானும் உடன் இருந்தவர்களும். யோகனானும் உடன் இருந்தவர்களும் தங்களுக்காக விண்ணப்பம் செய்யும்படிக்கு எரேமியாவை யாரிடம் அனுப்பினார்கள்? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடம். யோகனானும் உடன் இருந்தவர்களும் எங்கே தரித்திருந்தால் கர்த்தர் அவர்களை கட்டுவார்? யூதா தேசத்தில். எவர்கள் யூதாவில் தரித்திருந்தால் கர்த்தர் அவர்களை இடிக்க மாட்டார்? யோகனானும் உடன் இருந்தவர்களும். யோகனானும் உடன் இருந்தவர்களும் யூதாவில் தரித்திருந்தால் அவர்களை நாட்டுகிறவர் யார்? கர்த்தர். யோகனானும் உடன் இருந்தவர்களும் எங்கே தரித்திருந்தால் கர்த்தர் பிடுங்க மாட்டார்? யூதா தேசத்தில். கர்த்தர் யூதா ஜனங்களுக்கு செய்திருக்கிற எதற்கு மனஸ்தாபப்பட்டார்? தீங்குக்கு. யோகனானும் உடன் இருந்தவர்களும் யாருக்கு பயப்பட்டார்கள்? பாபிலோன் ராஜாவுக்கு. யோகனானும் உடன் இருந்தவர்களும் யாருக்கு பயப்பட வேண்டாம் என்று கர்த்தர் கூறினார்?
பாபிலோன் ராஜாவுக்கு. யோகனானையும் உடனிருந்தவர்களையும் ரட்சிக்கும்படிக்கு உடனிருந்தவர் யார்? கர்த்தர். யோகனானையும் உடனிருந்தவர்களையும் யார் கைக்கு தப்புவிக்கும்படிக்கு கர்த்தர் உடனிருந்தார்? பாபிலோன் ராஜா கைக்கு. யோகனானுக்கும் உடனிருந்தவர்களுக்கும் யார் இரங்குகிறதற்கு கர்த்தர் இரக்கம் செய்வார்? பாபிலோன் ராஜா. யோகனானையும் உடனிருந்தவர்களையும் எங்கே திரும்பி வர பண்ணுகிறதற்கு கர்த்தர் இரக்கம் செய்வார்? தங்கள் சுய தேசத்துக்கு. யுத்தத்தை காணாத தேசம் என்று கூறப்பட்டுள்ளது எது? எகிப்து. எக்காள சத்தத்தை கேளாத தேசம் என்று கூறப்பட்டுள்ளது எது? எகிப்து. எகிப்து எதனால் பட்டினியாயிராத தேசம்? அப்பத்தாழ்ச்சியினால். எங்கே போய் தரித்திருப்போம் என்று சொல்கிறவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை கேட்க வேண்டும். எகிப்துக்கு. யூதாவில் மீந்திருக்கிறவர்கள் எகிப்துக்கு போனால் அவர்களை பிடிப்பது எது? அவர்கள் பயப்படுகிற பட்டயம். யூதாவில் மீந்திருக்கிறவர்கள் எகிப்துக்கு போனால் அவர்களை தொடர்ந்து வருவது எது? அவர்கள் ஐயப்படுகிற பஞ்சம். யூதாவில் மீந்திருக்கிறவர்கள் எகிப்துக்கு போனால் அவர்கள் எங்கே சாவார்கள்? எகிப்தில். எகிப்தில் தங்க வேண்டுமென்று முகத்தை திருப்பினவர்கள் எவைகளால் சாவார்கள்?
பட்டயத்தாலும் பஞ்சத்தாலும் கொள்ளை நோயாலும். எகிப்தில் தங்க வேண்டுமென்று முகத்தை திருப்பினவர்கள் மேல் கர்த்தர் எதை வரப்பண்ணுவார்? தீங்கு. கர்த்தர் வரப்பண்ணும் தீங்கினால் எவர்களில் மீதியாய் இருக்கிறவர்களும் தப்புகிறவர்களும் இருக்க மாட்டார்கள்? எகிப்தில் தங்க வேண்டுமென்று முகத்தை திருப்புகிறவர்களில். எகிப்தில் தங்கப் போகிறவர்கள் போகும்போது அவர்கள் மேல் மூழுவது எது? கர்த்தரின் உக்கிரம். கர்த்தரின் உக்கிரம் யார் மேல் மூண்டது போல எகிப்தில் தங்கப் போகிறவர்கள் மேல் மூளும்? எருசலேமின் குடிகள் மேல். சாபமாகவும் பாழாகவும் பழிப்பாகவும் நிந்தையாகவும் இருப்பவர்கள் யார்? எகிப்தில் தங்க வேண்டுமென்று போகிறவர்கள். எகிப்தில் தங்க வேண்டுமென்று போகிறவர்கள் இனி எதை காணாதிருப்பார்கள்? எருசலேம். யூதாவில் மீதியானவர்கள் எங்கே போகாதிருக்க கர்த்தர் கூறினார்? எகிப்துக்கு. யூதாவில் மீதியானவர்கள் எகிப்துக்கு போகாதிருக்க கர்த்தர் கூறியதை சாட்சியாக அறிவித்தவர் யார்? எரேமியா. யூதாவில் மீதியானவர்கள் எதற்கு விரோதமாய் தங்களை மோசம் போக்கினார்கள்? தங்கள் ஆத்துமாக்களுக்கு விரோதமாய். தங்கள் கர்த்தரை நோக்கி தங்களுக்காக விண்ணப்பம் பண்ண எரேமியாவை கர்த்தரிடம் அனுப்பினவர்கள் யார்? யூதாவில் மீதியானவர்கள். தங்கள் தேவனாகிய கர்த்தர் சொல்வதையெல்லாம் தங்களுக்கு அறிவிக்க வேண்டுமென்று எரேமியாவிடம் கூறியவர்கள் யார்? யூதாவில் மீதியானவர்கள். யூதாவில் மீதியானவர்கள் யார் சொல்வதின்படியே செய்வோம் என்று எரேமியாவிடம் கூறினார்கள்?
தேவனாகிய கர்த்தர். தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்கு செவி கொடாமற் போனவர்கள் யார்? யூதாவில் மீதியானவர்கள். யூதாவில் மீதியானவர்கள் கர்த்தர் யாரை கொண்டு சொல்லி அனுப்பின எந்த காரியத்துக்கும் செவி கொடுக்கவில்லை? எரேமியா தீர்க்கதரிசி. யூதாவில் மீதியானவர்கள் தங்கி இருப்பதற்கு போக விரும்பும் ஸ்தலத்தில் எவைகளால் சாவார்கள்? பட்டயத்தாலும் பஞ்சத்தாலும் கொள்ளை நோயாலும். யூதாவில் மீதியானவர்கள் தங்கி இருப்பதற்கு போக விரும்பும் ஸ்தலம் எது? எகிப்து. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. நீங்கள் முதலாவது வேதத்தில் இந்த அதிகாரத்தை வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசித்து இந்த கேள்விகளுக்கான பதில்களை அறிந்து கொள்ளுங்கள். என் இளவயதின் பாவங்களையும் என் மீறுதல்களையும் நினையாதிரும். கர்த்தாவே, உம்முடைய தயவு நிமித்தம் என்னை உமது கிருபையின்படியே நினைத்தருளும். ஆமேன்.